ரசிகர் மன்றம், சிவனோட தரிசனம், திருக்கழி குன்றம் பண்றோம் பண்ற சாங்கடி பண்றோம். எம்கேஎஸ்சி சந்தான அண்ணன் பெருமைய கங்கா பாட்டில தான் சொல்றோம். ஆ காமெடியா உள்ள வந்து ஹீரோவா இட்டு தந்து ஜெயிச்சாருப்பா சோலவா இருந்து. ஆவீர தமிழை யாரியா சந்தான அண்ணன் தானையா, ஜனவரி டுவெண்ட்டி ஒன்னு அண்ணன் பிறந்த நாளியா. ஸ்டைல் அண்ணன் வாக்குல உயிர்ந்திருவ ஜோக்குல சந்தான அண்ணன் போல யாருமே அத்த பார்க்கல. கும்பல ஆடுவோம் டான்ஸ், நாங்க சந்தான அண்ணன் ஃபேன்ஸ்.
கும்பலா ஆடுனா டான்ஸு, நாங்க சந்தான அண்ணா ஃபேன்ஸு அப்படின்னு கானா பாட்டு பாடிய ரசிகருக்கு சந்தானம் இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். திரையுலகில் ஒரு காமெடியனாக அறிமுகமாகி தற்போது ஹீரோவாக கலக்கி கொண்டிருப்பவர் சந்தானம். இவருடைய பிறந்தநாள் நேற்று கொண்டாடப்பட்டிருக்கிறது. ரசிகர்கள் பல்வேறு இடங்கள்ல நலத்திட்ட உதவிகளுமே வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக புதுச்சேரியில சந்தானத்தினுடைய பிறந்தநாளை முன்னிட்டு செலிப்ரேஷன் நடைபெற்றிருக்கிறது. இவர் நடித்த டிடி ரிட்டர்ன்ஸ் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரிலீஸ் ஆனது. இதன் தொடர்ச்சியாக தான் டிடி நெக்ஸ்ட் லெவல் என்ற படம் உருவாகி இருக்கிறது. இந்த படத்துல சந்தானம் ஹீரோவாக நடிக்கிறாரு. இது மட்டுமல்ல, செல்வராகவன், கௌதம் வாசுதேவ் மேனன், யாஷிகா ஆனந்த் உள்ளிட்டோர் பலருமே இந்த படத்துல நடிக்கிறார்கள். இந்த படம் மே மாதம் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த படத்தை பிரேம் ஆனந்த் இயக்க இருக்கிறார். இந்த நிலையில சந்தானத்தினுடைய பிறந்தநாள் விழா வந்து கொண்டாடப்பட்டது. அந்த விழாவில சந்தானமும் கலந்து கொண்டார். சந்தானத்தை மகிழ்விப்பதற்காக ரசிகர் ஒருவர் மேடையில வந்து கானா பாட்டு பாடுறாரு. தன்னை பற்றி பாடிய கானா பாடகருக்கு thillukku thuttu நெக்ஸ்ட் லெவல் படத்துல பாடும் வாய்ப்பை மேடையிலேயே அறிவித்து சந்தானம் இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்கிறாரு.
ஸ்டைல் அண்ணன் வாக்குல உயிர்ந்திருவ ஜோக்குல சந்தான அண்ணன் போல யாருமே அத்த பார்க்கல. கும்பல ஆடுவோம் டான்ஸ், நாங்க சந்தான அண்ணன் ஃபேன்ஸ்.
சந்தானத்தினுடைய இந்த செயல் தற்போது பாராட்டுக்களை பெற்று வருகிறது. அதாவது ஒரு கலைஞருக்கு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடாது. வாய்ப்பு கிடைச்சா தன்னுடைய திறமையை நிரூபிக்க பலருமே காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு இன்ப அதிர்ச்சியை தான் தற்போது சந்தானம் தன்னுடைய ரசிகருக்கு வழங்கி இருக்கிறார்.
ரசிகர் மன்றம், சிவனோட தரிசனம், திருக்கழி குன்றம் பண்றோம் பண்ற சாங்கடி பண்றோம். எம்கேஎஸ்சி சந்தான அண்ணன் பெருமைய கங்கா பாட்டில தான் சொல்றோம். ஆ காமெடியா உள்ள வந்து ஹீரோவா இட்டு தந்து ஜெயிச்சாருப்பா சோலவா இருந்து. ஆவீர தமிழை யாரியா சந்தான அண்ணன் தானையா, ஜனவரி டுவெண்ட்டி ஒன்னு அண்ணன் பிறந்த நாளியா. ஸ்டைல் அண்ணன் வாக்குல உயிர்ந்திருவ ஜோக்குல சந்தான அண்ணன் போல யாருமே அத்த பார்க்கல. கும்பல ஆடுவோம் டான்ஸ், நாங்க சந்தான அண்ணன் ஃபேன்ஸ்.